வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தினமும் தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகளுக்கு முதன்மை கொடுத்து கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சார்ந்த விடயங்கள் பலவற்றை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வலையொலிகளில் ஒரு பிரதான வலையொலிகளாக நாங்கள் இருக்கிறோம் என்கின்ற அடிப்படையில் எங்களுக்கு ஒரு பெருமிதம். தொடர்ச்சியாக அது சார்ந்த கருத்துக்களை தேடி எடுத்து அதை உங்கள் முன்னால் கொண்டு வந்து கொடுப்பதற்கும் அதற்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவும் எங்களை தொடர்ச்சியான ஒரு ஓட்டத்தை எடுப்பதற்கான களத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. அதற்கு ஒரு நன்றி. இன்றைய காணொலியில் 2 நாட்களுக்கு முன் நடந்த ஒரு விடயத்தை மையப்படுத்திய ஒரு செய்தியை எடுத்து வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு உள்ள ஆவல். எதற்காக 2 நாட்களுக்கு முன் எடுத்து வைத்த ஒரு கருத்தை இன்று நான் பேச வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் உங்கள் மனதிற்குள் தோன்றலாம். அந்த 2 நாட்கள் அந்த விடயத்தை மையப்படுத்திய செய்திகளை நான் உள்வாங்கிக் கொண்டே இருந்தேன். இதில் எந்த பக்கத்தில் தவறு இருக்கிறது, இந்த வார்த்தைகள் நாடாளுமன்றத்தில் உபயோகப்படுத்தக்கூடிய வார்த்தைகளா போன்ற பல கேள்விகள் மனதிற்குள் எழும்பிக் கொண்டிருந்தன. நாடாளுமன்றத்தில் ஏற்றப்பட்டிருக்கக்கூடிய அந்த சட்டத்திட்டங்களில் இன்று குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த வார்த்தைகள் நாடாளுமன்ற சட்டத்திட்டத்திற்குள் உகந்ததாக அமைந்திருக்கிறதா போன்ற பல தேடல்களோடு தான் இந்த காணொலிக்குள் நான் வந்து அமர்ந்திருக்கின்றேன். ஒரே ஒரு விடயம்தான், வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கும் கடற்தொழில் அமைச்சருக்கும் இடையே நடந்த ஒரு வார்த்தை மோதல், அதுவும் நாடாளுமன்றத்தில் நடந்த வார்த்தை மோதல். இந்த நாடாளுமன்றத்தில் எதற்காக இருவருக்கும் இடையே வார்த்தை மோதல் ஏற்பட்டது, அதில் ஏன் இந்த ஒரு தேவையற்ற வார்த்தைகள் அங்கு உபயோகப்படுத்தப்பட்டது, இவைகளை மையப்படுத்திய ஒரு தேடலை நாம் எடுக்க வேண்டியது கட்டாயமாக இருக்கின்றது. கடற்தொழில் அமைச்சர் பேசிய வார்த்தைகள் பாராளுமன்ற மரபுக்கு உகந்ததா என்கின்ற கேள்வி ஒருபுறம், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை நீ பைத்தியக்காரன் என்கின்ற வார்த்தையை நாடாளுமன்றத்தில் வைத்தது மட்டுமல்லாமல் ஒருமையில் பேசக்கூடிய ஒரு நிகழ்வை ஒரு அமைச்சரே எடுத்திருக்கக்கூடிய விடயமும் பல கேள்விகளை மனதிற்குள் எழுப்பியது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு பிரச்சனையை கொண்டு செல்கின்றார் நாடாளுமன்றத்தில். அந்த பிரச்சனை வேறொன்றும் இல்லை, கடல் தொழில் அமைச்சரை சார்ந்த ஒரு விடயம். அதாவது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் கடற்படையில் சார்ந்தவர்களால் தமிழ் இளைஞர்கள் தாக்கப்படுகின்றார்கள். இந்த விடயத்தை மையப்படுத்தி அதாவது வளர்ச்சி கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சார்பில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இதை எடுத்து வைக்கிறார். அப்பொழுது காவல்துறை அதிகாரிகள் இதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்கின்ற ஒரு கருத்து பதிவிடப்படுகின்றது. அதன் பின்பு யாரும் புகார் கொடுக்கவில்லை என்கின்ற கருத்தும் பதிவிடப்படுகின்றது. இதனை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சில கருத்துக்களை பதிவிட்டு கடற்தொழில் அமைச்சரை மையப்படுத்திய சில கேள்விகளையும் கேட்கின்றார். இதுதான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த நாடாளுமன்றத்தில் எடுத்து வைத்த வார்த்தைகள்.
இந்த வார்த்தைகளுக்கு ஒரு அமைச்சர் என்ன பதில் சொல்வார் என்றால், எங்களுக்கு இந்த விடயம் தெரியாது, ஒருவேளை தெரிந்திருந்தால் எங்களுக்கு இந்த விடயம் தெரியும், இதற்கு என்ன நடவடிக்கை சட்டத்தின்படி எடுக்க வேண்டும் என்பதை குறித்து நாங்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றோம், அதன் அடிப்படையில் சட்டம் தன்னுடைய கடமையை செய்யும். நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இதை எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்ததற்காக அவருக்கு நாங்கள் நன்றி சொல்கின்றோம். கண்டிப்பாக இதை சார்ந்த விடயங்களுக்கு நாங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு முயற்சியை எடுப்போம் என்றுதான் ஒரு அமைச்சர் சொல்ல வேண்டும். காரணம், மக்கள் பிரச்சனையை நாடாளுமன்றத்தில் எடுத்து வைக்கிறார்கள் என்றால் அந்த நாடாளுமன்றத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அமைச்சர் அதற்கான சரியான விளக்கத்தை எடுத்து வைக்க வேண்டும். இதுதான் நாடாளுமன்றம் சொல்லக்கூடிய மரபு. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தான் பார்த்த ஒரு விடயத்தை நாடாளுமன்றத்தில் எடுத்து வைத்து விட்டார். அந்த நாடாளுமன்றத்தில் எடுத்து வைத்ததற்கு அமைச்சர் பதில் சொல்ல வேண்டும். ஆனால் இந்த அமைச்சர் எழும்பி என்ன பதிலை சொன்னார் என்கின்ற விடயம்தான் நம் மனதிற்குள் ஒரு பெரிய தேடலை உருவாக்கியது. அவர் எழும்பி பேச ஆரம்பித்த சில நிமிடங்களில் அந்த பிரச்சனைக்கான தீர்வை சொல்லாமல் ஒரு தனிப்பட்ட நபரை விமர்சிக்கக்கூடிய களத்தை எடுக்கின்றார் கடற்தொழில் அமைச்சர். மிக கடுமையான வார்த்தைகளை அவர் தொடர்ச்சியாக பதிவிட்டு கொண்டே வருகின்றார். நீ பைத்தியக்காரன், உன்னை மக்கள் தெருவிலே அடித்து விரட்டுவார்கள், நீ அந்த குறிப்பிட்ட மக்கள் அனைவருமே, நீ எந்த மக்கள் உனக்கு வாக்களித்து நீ வெற்றி பெற்று இன்று நாடாளுமன்றத்தில் வந்து பேசுகின்றாயோ அந்த யாழ்ப்பாண மக்கள் உன்னை அடித்து தெரு தெருவாக இழுத்து கொண்டு செல்வார்கள், நீ பைத்தியக்காரன் என்பது இங்குள்ள அனைவருக்கும் தெரியும் என்று தொடர்ச்சியாக அவர் பல விடயங்களை குறித்து தனிமையில் ஒருவரை இகழ்ந்து அவருடைய குணாதிசயங்களை மிகவும் இழிவாக குறிப்பிட்டு பேசக்கூடிய ஒரு களம் அரங்கேறுகிறது. இதை பார்க்கின்ற பொழுது நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய பிற அமைச்சர்கள் உடனடியாக அதை தடுத்திருக்க வேண்டும். நீங்கள் தனிமையில் ஒரு குறிப்பிட்ட நபரை இகழ்ந்து பேசுவது என்பது மரபுக்கு உகந்ததல்ல என்று தடுத்திருக்க வேண்டும். நீங்கள் விளக்கம்தான் சொல்ல வேண்டும். அது மக்கள் பிரச்சனை, மக்கள் பிரச்சனையை கொண்டு வந்து பேசுகின்றார்கள், அதற்கு நீங்கள் விளக்கம்தான் சொல்ல வேண்டும் என்றுதான் பதிவிட்டிருக்க வேண்டும். ஆனால் அனைவருமே அமைதியாக உட்கார்ந்திருக்கின்றார்கள். கடற்தொழில் அமைச்சர் தனக்குத்தான் பேச முடியும் என்கின்ற துணியிலே பல விடயங்களை குறித்து பேசிவிடுகின்றார். இதே கருத்துக்களை எதிர்க்கட்சிகளை சார்ந்தவர்களோ அல்லது வைத்தியர் அர்ஜுனா அவர்களோ இதுபோன்ற கருத்துக்களை பதிவிட்டிருந்தால் அது வேறொரு கோணத்தில் விமர்சிக்கப்பட்டிருக்கும். வைத்தியர் அர்ஜுனாவிற்கு நாகரீகம் தெரியவில்லை, என்ன பேச வேண்டும் என்கின்ற அடிப்படை தெரியவில்லை, எப்படி ஒரு சபையில் நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வற்ற மனிதர் அவர் என்கின்ற பல விமர்சனங்கள் எடுத்து வைக்கப்பட்டுவிடும். ஆனால் கடற்தொழில் அமைச்சர் மிகவும் இழிவாக பேசுகின்ற பொழுது அல்லது ஒரு அந்த நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு உகந்ததற்ற வார்த்தைகளை பேசுகின்ற பொழுது அதற்கு எதிர்வினை ஆற்றக்கூடிய களங்களை எவரும் எடுக்கவில்லை என்பதே இங்கு நாம் யோசிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. அதுபோல தமிழ் கட்சிகளை சார்ந்த பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் கூட இதற்கு ஒரு எதிர்ப்பை சொல்லாத ஒரு சூழல் வைத்து பார்க்கின்ற பொழுது மிகவும் வியப்பாகத்தான் இருந்தது. இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்களை நீ நான் பைத்தியக்காரன், நீ இந்த நாட்டிற்கு தேவையற்றவன், உன்னை தெருவிலே அடித்து விரட்டுவார்கள் போன்று பல விடயங்களை ஒரு அமைச்சர் பேசுகின்றவர் நாளை உங்களையும் பேச மாட்டார் என்கின்ற விடயத்தில் நீங்கள் சிந்தித்திருக்க வேண்டும். வைத்தியர் அர்ஜுனாவை பொறுத்த மட்டில் மக்கள் மன்றத்திலே வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு ஒரு பெரும் வரவேற்பு இருக்கிறது என்பதை விட பெரும் ஆதரவு இருக்கிறது. நீங்கள் எவ்வளவுதான் விமர்சனங்களை செய்து கொண்டிருந்தாலும் மக்கள் மனதிலே வைத்தியர் அர்ஜுனாவுடைய வளர்ச்சி விஸ்வரூபம் அடைந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் நிஜம். நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் இன்று நாடாளுமன்றத்தில் எத்தனையோ நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் எந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் எழுப்பாத கேள்விகளை, எந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் மக்களுக்காக கொடுக்காத குரல்களை தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதராக வைத்தியர் அர்ஜுனா இருக்கிறார் என்பது நாம் அறியக்கூடிய ஒன்று. எந்தெந்த ஊடகங்களெல்லாம் வைத்தியர் அர்ஜுனாவுடைய பேச்சுக்களை அல்லது வைத்தியர் அர்ஜுனாவுடைய கருத்துக்களை பதிவிடக்கூடாது என்று திட்டமிட்டு பயணித்துக் கொண்டிருந்தார்களோ அவர்கள் கூட இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனாவுடைய அந்த நியாயம் சார்ந்த கருத்துக்களை பதிவாக்கி கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்க முடிகின்றது. கடற்தொழில் அமைச்சர் ஒரு நாடாளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது அதற்கான ஒரு வரமுறைகளை அவர் வரையறுத்து கொண்டு பேசுவது சிறப்பாக இருக்கும் என்பதுதான் நம்முடைய வேண்டல். காரணம், நாடாளுமன்ற நிகழ்வுகளை இளைஞர்கள் பார்க்கிறார்கள், சிறுவர்கள் பார்க்கிறார்கள், பெண்கள் பார்க்கிறார்கள், பலர் பார்க்கிறார்கள். நாடாளுமன்றம் என்றால் இப்படித்தான் செயல்படுமோ என்கின்ற எண்ணத்தை அது உருவாக்கிவிடும். நன்றியுடன் இன்பா.